எல்லாருக்கும் நமஸ்காரம். என்னன்னு தெரியறது அது இது ஆவாரன்னு பேர். இப்போ நம்ம இதை என்ன பார்க்க போகிறோம்னா, சுகருக்கான டீ தான் பார்க்க போகிறோம். சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கா இல்லையா, அவளுக்கு அதோட சைடு எஃபெக்ட்டு நிறைய இருக்கும். இந்த டீ சாப்பிடும்போது உங்களுக்கு அதெல்லாம் சரியாகும். இன்னும் வந்து சுகர், அந்த ஹை சுகருடைய லெவல் எல்லாமே குறையும். இன்சுலின் அது இது உற்பத்தி பண்ணும். அதனால நம்ம இப்போ இது வந்து ஒரு சுகருக்கான டீயாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இது வெயிட் லாஸ்க்கும் சாப்பிட்லாம். இப்போ உடனே நீங்கள் இதை சாப்பிட்லாமே, சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்ப. நிறைய அது நம்மளால் சொல்ல முடியுமே வந்து சிலதை வந்து நம்மளால் அதை ரெகுலராக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வேண்டாங்கிறேன். இதை தெரிஞ்சுக்கிறவா தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்க வேண்டாம் அப்படிங்கிறவா தெரிஞ்சுக்க வேண்டாம். தயவு செஞ்சு அந்த மாதிரி நெகட்டிவ் விமர்சனம் போட்டு பாசிட்டிவாக பார்க்குறவங்கள மாற்றிடாதீங்க. இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த இலை இருக்குது பத்தல, இந்த ஆவார இலை எப்படி இருக்கு பத்தல. இதை தஞ்சாவூர் மாவட்டத்தில் என்ன பண்ணுவான்னா, அந்த நிலத்துல வேலை பார்க்குறாங்க இல்லையா, வயல் காட்டில் வேலை பார்க்கும்போது அவங்களாம் என்னென்னா அப்படி நின்று நிதானமாக இதை பொறுமையாக பறித்து, அதெல்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அப்படியே போகிற போக்கில் ஆவாரம் செடி இருக்கும் இல்லையா, இப்படி படக் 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 படக்குன்னு இப்படி கையால் பிடிச்சி எடுத்துன்னு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சுறுசுறுப்பானங்க. சோழ நாடு சோறுடைத்துன்னு அவங்களுக்கு வந்து அந்த சாப்பாட்டு சமாச்சாரம் தான் அவங்களுக்கு முக்கியம். அந்த நாற்று விடுறது, நடவு நடுறது, களை பறிக்கிறது, கருது இருக்கிறது, தண்ணி பாய்ச்சுறது, இந்த மாதிரி அதில் பரபரப்பாக இருப்பாங்க. காலம்புரை அங்கே சமையல் கிடையாது, மோஸ்ட்லி சமையல் கிடையாது. காலம்புரை காலம்புரை எல்லாரும் அந்த பழைய கஞ்சியை எடுத்துட்டு வயலுக்கு போயிடுவாங்க. வயலுக்கு போயிட்டு சாயங்காலம் தான் வந்து தான் சமைப்பாங்க. போகிற போக்கில் இந்த ஆவாரையை அப்படியே பிடுங்கி எடுத்துட்டு இப்படி தலையில் வச்சுட்டுருவாங்க. இப்படி தலையில் வச்சு ஒரு துணியை கூட வச்சு சில பேர் கட்டின்ட்டுருவாங்க அந்த வேலை பார்க்கும்போது. இல்லைன்னா இதை அப்படியே போட்டுட்டு இப்படியே வயலுக்கு போவாங்க எல்லாரும் தலையில் போட்டுட்டு. என்னென்னா அந்த வெயில் வந்து அந்த தலையை தாக்காது. அவ்வளோ வந்து குளிர்ச்சியானது இது, வெயிலை வந்து தாக்காது. அதே சமயம் குளிர்ச்சி அப்படின்னா ஓ அப்படின்னா சளி பிடிச்சின்றுமா அப்படின்னு கேட்க அந்த அளவுக்கு இது கிடையாது. பட் இது வந்து குளிர்ச்சியானது, இந்த உஷ்ணம் வந்து தலையில தாக்காது. அதனால இதை தலையில போட்டுண்டு அவங்க பாட்டுக்கு போயின்னு இருப்பாங்க. அதே மாதிரி குளத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவோம், அந்த பூவை பறிச்சுப்பாங்க. அப்படியே எடுத்துன்னு போய் இதுதான் குளத்தங்காரன்னு வச்சுக்கோங்க. அப்படியே இந்த இலை இருக்க பத்தல, இந்த இலையை அள்ளி இப்படி வச்சிடுறது. இது ஓட்ட ஓட்டையாக இருக்குது, இதில் இப்படி இப்படி நான் தேய்ச்சேன்னா கீழே தான் போகும், பரவாயில்ல தேய்ச்சி கட்டுறேன். அந்த சொர சொரப்பான கல் இருக்கும் குளத்துல, அதில் வச்சு இப்படியே தேய்ச்சோன்னா அப்படியே நொர நொறையா நொர நொறையா இது வரும் அந்த ஆவாரை. அதை அப்படியே நல்லா தலையில் தேய்ச்சிக்கிட்டு தேய்ச்சி அப்படியே தலையில் வச்சுட்டு அந்த துணிமணியெல்லாம் துவைச்சிட்டு அப்படியே போய் அதில் அமர்ந்து குளிச்சுட்டு வந்துடுவாங்க. இதுதான் அந்த நம்ம வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் கிராமத்து குளியல் இப்போ சொல்லின்னு இருக்கேன் உங்களுக்கு நான். அதேமாரி இது தலையில் வச்சுக்கின்னு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நடவு நடும்போது பாட்டு அந்த வயலில் அப்படி பாடி அவங்களுக்கு அந்த அந்த வெயிலில் நம்ம வேலை பார்க்குறோமே, நம்ம இப்படியெல்லாம் செய்கிறோமே. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அந்த வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு அப்படியே அழுகையாக வரும், மூஞ்சியை சொடு சொடுன்னு வச்சுட்டு அப்படியெல்லாம் வேலை பார்ப்பாங்க. அங்கே அப்படி கிடையாது. நம்ம எப்படி சொல்கிறோம், சாப்பாடு சமைக்க போகும்போது சந்தோஷமாக சமைச்சாதான், அந்த பாசிட்டிவாக நம்ம யோசிச்சுட்டு சமைச்சாதான், சண்டை சச்சரவு இல்லாமல் அழுகை இல்லாமல் அப்படியெல்லாம் சமைக்கணும். அப்போ தான் வந்து அந்த சாப்பாடு உடம்புல நல்லபடியாக ஒட்டும்னு சொல்கிறோம் இல்லையா. இதை அவங்க பயிர் பண்ணும்போதே அப்படி செய்வாங்க. அவங்க வீட்டில் எத்தனையோ சோகங்கள் இருக்கலாம், வருத்தம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த சமயம் வேலைக்கு வயலுக்குள்ளே இறங்கிட்டாங்கன்னு எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அந்த குழந்தை இருந்தால் கூட அதை மரத்தில் அப்படியே தொட்டிலாக கட்டி போட்டு அதை ஒரு ஆட்டை ஆட்டிட்டு ஒரு பாட்டு பாடிண்டு அந்த வயலில் இறங்கி அப்படியே நாற்று நடுவாங்க. இதை தலையில் வச்சுண்டு ஒரு துணியை போட்டு சுற்றிப்பாங்க. சுற்றிக்கிட்டு அந்த இறங்கி அவ பாட்டு பாடிக்கிண்டு அந்த நடவு நடும்போது அதை பார்க்குறதே ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி அந்த நெல்லை சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு அந்த நெல்லை அந்த மாதிரி பயிர் பண்ணுவாங்க. அதாவது தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் வந்து தஞ்சாவூர் தான். அந்த தஞ்சாவூர்னா அந்த ஒரு ஊர் இல்லை, அந்த சுற்றி இருக்கிற மாவட்டங்கள் எல்லாமே காவேரி பாசனங்கள் அது எல்லாமே அந்த மாதிரி அந்த மாதிரியானது இந்த ஆவாரை. இதை நம்ம என்ன பண்ணலாம்னா, நீங்கள் காய வச்சு பவுடராக்கி கூட வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி தலையில் தேய்ச்சிக்கலாம். இல்லை ஃப்ரெஷ் இலையை அப்படியே அரைச்சி அப்படியே தலையில் தேய்ச்சிட்டு குளிக்கலாம். இதை வந்து நான் வந்து வரிசையாக உங்களுக்கு குளியல் போட்டுட்டே வரேன். அதாவது எண்ணெய் இல்லாமல் வெள்ளி செவ்வாய்க்கு நம்ம எண்ணெய் தேய்ச்சிப்போம். அதில் கூட நடுவில் நான் போட்டிருந்த போது சொன்னால் ஏகாதசிக்கு எண்ணெய் தேய்ச்சிக்க மாட்டோம், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது ஏகாதசிக்கு தேய்ச்சிக்க மாட்டோம், துவாதசிக்கு தேய்ச்சிக்க மாட்டோம். ஆமாம் கரெக்டாக அந்த மாதிரி நாட்கள்லாம் எண்ணெய் தேய்ச்சிக்க மாட்டோம். அப்போ நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கலாம்னா இந்த மாதிரியான சில இலைகள் இருக்குது, தலைக்கு தேய்ச்சிக்கிற இலைகள். அதெல்லாமும் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அழகு குறிப்புகள். இது எதுக்கு தேய்ச்சிக்கிறதுனா, தலைமுடி நன்னா வளரும், பொடுகு இதெல்லாம் இருக்காது, முடி நன்னா கருகருன்னு இருக்கும். அதுக்காகவும் இந்த ஆவாரையை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது. அங்கெல்லாம் அப்படித்தான் அப்படியே பறித்து அவங்க வயக்காட்டில் வேலை பார்த்தா கூட அவங்க முடியெல்லாம் கருகருன்னு இருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம். வெயிலுக்கும் மழைக்கும் வெயிலே நிற்கிறாளே, மழையிலே நிற்கிறாளே, இவங்களுக்கு மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் ரகசியம் வந்து இதுதான். அதே மாதிரி இதுவும் இப்போ நம்ம வந்து மெ மெயினாக பார்க்க போகிறது இந்த டீ தான். இந்த டீயை போய் நம்ம இப்போ பார்ப்போம். நீங்கள் என்ன பண்ணலாம்னா, சீசனில் இதெல்லாம் வந்து இன்னுமே கண்டுக்கப்படாத மூலிகைகளாக ரோட்டில் கிடக்கத்தான் செய்யறது. நம்ம எங்கேயாவது காடுகரைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் இருக்கும், ஆவாரம் பூ. இதை வந்து சீசனில் நீங்கள் பறிச்சுன்னு வந்து நிறைய ஒரு கட்டப்பை நிறையா கூட பறிச்சுன்னு வந்து நல்லா நிழல் உலத்தலாக உலர்த்தி ஒரு வாளியில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா பவுடரை அரைச்சி தேய்ச்சி குளிக்கலாம். நான் தான் சொன்னேன் பாருங்க, தேய்ச்சும் குளிச்சுட்டு உள்ளுக்கு சாப்பிடும்போது கலர்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் பாருங்க. அதேமாரி இந்த இலை இதையும் நல்லா காய வச்சுட்டிங்கன்னா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு நல்லா தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு குளிர்ச்சி இது. கொஞ்சம் இதோட கொஞ்சோண்டு பச்சை பயிறு அதையும் சேர்த்து தேங்காங்க. அப்புறம் அந்த நாளில் என்ன பண்ணுவோம்னா தேங்காய் மிஞ்சி போயிடும். அந்த கோவிலெல்லாம் திருநாள்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் பத்து மூடி அப்படி தேங்காய் எல்லாம் கொடுத்து விடுவாங்க. மிஞ்சி போயிடும். என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா அந்த தேங்காய் எல்லாமே இதுகளோட அரைச்சி தலையில் தேய்ச்சி குளிக்கிறது. நான் ஒவ்வொரு குளியெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஆ ஆமாம் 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 நான் ஒரு ஒரு குளியலாக சொல்கிறேன்.
ஆ இப்ப அதான் கேட்க வந்தேன். ஒரு ஒரு குளியலும் சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரே வீடியோல அத்தனை குளியலையும் சொல்றேன்.
இப்போ வந்து நம்ம டீ போடுவோம். இவத்தில் ஒரு கால் லிட்டர் ஜல தேர்த்தம் கொதிக்க வச்சுட்டுருக்கேன். அந்த தண்ணியில் இந்த பாருங்க, ஒரு பிடிச்சபடி ஆவாரம் பூ, அதில் இலையெல்லாம் இருக்கேன்னு கேட்பேன். சமூலமே போடலாம். அதாவது பூவு, மொட்டு, இலை, தண்டு, இன்னொன்று என்னம்மா சமூலம்னா அஞ்சாச்சு, வேறு, அது பஞ்சாங்க சூரணம்னு சொல்லுவா அதை. அந்த மாதிரி பஞ்சு அங்கமும் போடலாம் அதில் நம்ம. அதனால் அதெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம அதில் என்ன போடலாம் அப்படின்னா இந்த பாருங்க, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு அஞ்சாறு மிளகு, சுக்கு இல்லைனால ஒரு கொஞ்சோண்டு சுக்கு பொடி எடுத்து வச்சுட்டுருக்கேன். மஞ்சள் பொடி துளியோண்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பனங்கள் கண்டு, இதை வந்து சுகர் பேஷண்ட்டு வேணால் அவாய்ட் பண்ணிக்கலாம். மிச்ச பேர் நார்மலாக இதை சுகர் பேஷண்ட்டு தான் சாப்பிடணுமா அப்படின்னா இல்லை, எல்லோரும் சாப்பிட்லாம். நார்மலாக நம்ம வந்து இந்த டீயை சாப்பிட்லாம். இதில் கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சுடுத்து பாருங்க. இன்னும் கொஞ்சம் கொதிச்சுதுன்னா நல்லா அந்த கலர் மாறும். கலர் மாற விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். கலர் மாறிடும். கலர் மாற விட்டு நம்ம இதெல்லாம் போடுவோம். இதெல்லாம் ஒரு பொடி பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒரு பொடி பண்ணிட்டு போடுவோம். இதில் இந்த லவங்கம் இருக்கும் இல்லையா, கிராம்பு, இதில் எப்போவுமே மேலே இருக்கிற இந்த பந்து மாதிரி இருக்கும் மொட்டு, அதை எப்போவுமே எடுத்துடணும். நம்ம நெடுநாள் சப்ஸ்கிரைபர்கள்னால் அவளுக்கெல்லாம் தெரியும், புதுசாக பார்க்குறவளுக்கு தெரியாது, அதனால காட்டுறேன். கிராம்பில் எப்போவுமே இந்த மொட்டை எடுத்துடணும். எடுத்துட்டு தான் இதை சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் அரைச்சுன்ட்டு பார்ப்போம். இப்போ நம்ம எல்லாத்தையும் பொடிச்சு வச்சுன்னு இருக்கோம்.
இப்போ நீங்கள் தனித்தனி பொடியாக போடணும் அப்படின்னு நினச்சேன்னா எல்லாமே ஒரு, அதாவது மஞ்சப்பொடியே, அதுக்கப்புறம் வந்து மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதில் பாதி சுக்குப்பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, மிளகு ஒரு அஞ்சாறு மிளகு அப்படி அப்படி. ஏன்னா நம்ம ஒரு பொடி தானே போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு அந்த அளவு போட்டோம். அது பனங்கள் கண்டு போடாமல் அது சுகர் பேஷண்ட் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே வடிகட்டி அவள் சாப்பிட்டுக்கலாம். இது நார்மலாக எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். இது ஒரு காலம்புரை நம்ம ஒரு காஃபி டீ சாப்பிட்றோம், சாயங்காலம் ஒரு காஃபி டீ சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இதை சாப்பிட்டுக்கலாம். இது இப்படி நல்லா கொதிச்சுடுது இல்லையா, இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நாழி அதை அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ பாருங்க, இந்த ஆவாரம்பூ ஆவாரம்பூ டீ இதை நான் சொன்ன மாதிரி பனங்கள் கண்டு போடாமல் சுகர் பேஷண்ட் சாப்பிட்டுக்கலாம். பெரியவாள்லாம் பனங்கள் கண்டு போட்டு இப்படியே சாப்பிட்டுக்கலாம். இப்போ சின்ன குழந்தைங்கன்னு வச்சுக்கோங்க, அது நான் இப்படி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னா நம்ம என்ன பண்ணலான்னா இப்படி பாலை குத்திடலாம். குத்திட்டேன்னா இது இப்போ கஷாயம் மாதிரி தெரியாது. இப்படியே அதை குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டுறலாம். இப்போது சுவையான ஆவாரம்பூ டீ ரெடி. இதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த பாருங்க, இது வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா வெறும் பூவை மட்டும் கூட கொதிக்க விட்டு கஷாயத்தை எடுத்துட்டுலாம். எடுத்துட்டு இந்த பவுடர்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, அதெல்லாம் அதில் போட்டு பனங்கல்கண்டையும் போட்டு அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த அப்போ வெறும்னா தானே இருக்கும் இந்த பூவு, அதை அப்படியே அந்த சக்கையை அரைச்சி மூஞ்சிக்கு பூசிக்கலாம். புரியுறத நான் சொல்கிறது? பொடியெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி வெறும் பூவா அப்படியே கொதிக்க விட்டுட்டு வடிகட்டி வச்சுட்டுருங்க. இந்த வெறும் பூவை அரைச்சி நீங்கள் மூஞ்சியில் பூசிக்கோங்க, அழகுக்காயிடும். அந்த பவுடர்லாம் பண்ணி வைக்கிறேன்னா அதெல்லாத்தையும் இந்த கஷாயத்துக்குள்ளேயே போட்டுட்டு அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படியும் நீங்கள் செய்யலாம், எப்படி வேணால் செய்யலாம். இந்த ஆவாரம்பூ டீயை போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது, நீங்களாம் எப்படி போடுவாங்க, உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவாங்க, எல்லா விமர்சனமும் எனக்கு போடுங்க, நான் பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இங்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவா, பொங்கல் பூ அப்படின்னு சொல்லுவாள். மதுரையிலலாம் பொங்கப்பூ அப்படிம்பா. அங்கே தஞ்சாவூர் மாவட்டத்துலலாம் ஆவாரம் பூ அப்படின்னு சொல்லுவாள். உங்கள் ஊரில் என்ன பூ பூ சொல்வேன்னு தெரில. அது பாருங்க, இது பொங்கல் சமயத்தில் தான் வரும். அந்த சமயத்தில் தான் நிறைய ஆவாரம் பூ பூத்திருக்கும். ஆவாரம் காடு அப்படின்னே இருக்குது. அது எங்கே பார்த்தாலும் ஆவார ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சித்தர்கள் இதை பற்றி சொல்லியிருக்கா. ஏன்னா இந்த ஆவாரம் பூ இருந்ததுன்னா நிறைய நோய் நொடிகளுக்கு இது வந்து மருந்து. அதனால இதை அவள் சாப்பிடும்போது அவளுக்கு வந்து இறப்பு விகிதங்கிறது கம்மியாக. அதனால் அவெல்லாம் போக மாட்டாளா, எல்லாருமே இருப்பாளா அப்படின்னு நீங்கள் ஒன்றே ஆரம்பிச்சிடாதீங்க. அப்படின்னு இல்லை, கொஞ்சம் வயசு முதிர்ந்து நோய்வாய் எல்லாம் நோயெல்லாம் இல்லாமல், அதாவது அவளுக்கு ஒரு ஏஜ் ஃபேக்டரில் போவா அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மிச்சப்படி நோயினால் பாதித்து அப்படியே படுத்த படுக்கையாக இருந்து அந்த மாதிரியெல்லாம் போக மாட்டா. பெரிய பெரிய நோய்கள், சுகர், அதுக்கப்புறம் கிட்னி ப்ராப்ளம், ஹார்ட் ப்ராப்ளம் அந்த மாதிரியெல்லாம் வராது. சாதாரணமாக நார்மலாக நடந்துகிட்டே இருப்பாள். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நன்னா தான் இருந்தால் திடீர்னு போயிட்டா அப்படின்னா அது ஏஜ் ஃபேக்டர், அதாவது அது விதின்னு கூட சொல்கிறோம் இல்லையா நம்ம, அந்த மாதிரி அப்படின்னு அர்த்தம். அதனால ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னா அங்கே வந்து இறப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லியிருக்கா. இதுதான் வந்து அந்த ஆவாரம் பூ. இது வந்து ஒரு செடி வகை தாவரம் தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒன்று ரெண்டு பேருக்காக சொல்கிறேன். நம்ம புளி இலை இருக்குது பார்த்தலா, கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். ஆனால் அப்படி குத்து செடிகளாக இருக்கும், நிறைய மஞ்சள் மஞ்சளாக இந்த மாதிரி பூத்துக்கிட்டு இருக்கும், பூவும் மொட்டுமா இருக்கும். இது பார்த்தோம்னா அதான் சொன்னேன் பாருங்க, பொங்கல் சமயத்தில் இந்த ஊர்லலாம் என்ன பண்ணுவா தெரியுமா, கொஞ்சம் ஆவார இலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்பலை, இதெல்லாத்தையும் வச்சு இப்படி ஒரு கட்டாக கட்டி, கூரைப்பூ இருக்கு இல்லையா, கூரைப்பூவையும் அதோட வச்சிருவா. எல்லாத்தையும் வச்சு கூரைப்பூ கூரைப்பூன்னு சொல்லிட்டு உப்பா இதை வாங்கி இப்படி நிலையில சொருகுவா எல்லா ராத்திலையும். ஏன்னா இது வந்து அந்த சமயத்தில் தான் அந்த கிட்னி ஸ்டோன்லாம் நிறையா வரும். அதுக்காக வேண்டி அது கிட்னி ஸ்டோன்லாம் அதை சரி பண்ணக்கூடியது. சில பேருக்கு பார்த்தோம்னா ராத்திரி எல்லாம் யூரின் போயிட்டே இருப்பாள். நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா, கடுப்பாக இருக்கும், தூங்குற சமயத்தில் போயிட்டு போயிட்டு வராப்புல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவா. நீர் சுருக்கு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சுகர்னால பிரச்சனைகள் இருக்கும். அப்புறம் உப்பு சத்துன்னு சொல்லுவா இல்லையா, இந்த அல் அல்புமின், அந்த மாதிரி உப்புனால பிரச்சனைகள் இருக்கும். அப்புறம் என்னம்மா யூரியா, கிரியாட்டினின் அந்த பிரச்சனை இருக்கும். அவாளுக்கெல்லாம் இந்த ஆவாரம் வந்து பெஸ்ட்டு மெடிசின். அதுதான் காரணம். அது அந்த சமயத்தில் பார்த்தோம்னா அந்த சுண்ணாம்பு இதெல்லாம் அடிச்சிருப்பா, அந்த உஷ்ணங்கள் வந்து உள்ளே வாங்குவா. அந்த நாள்லலாம் அந்த பெயிண்டர் ஒருத்தரை கூப்பிட்டு அப்படிலாம் அடிக்க மாட்டா, ஆற்றுல இருக்கிறவங்களே அவங்களே எல்லாரும் அடிச்சிருவாங்க. அப்போல்லாம் போகி கலங்கல் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி தஞ்சாவூர் மாவட்டத்துலலாம் போகி அன்னைக்கு கலங்கல் எடுக்கிறோம் கலங்கல் எடுக்கிறோம்னு சொல்லி அந்த மார்கழி மாதத்துலேயே ஒரு பத்து நாள் முன்னாடியே கலங்கல் எடுக்க ஆரம்பிச்சிருவா. இது தேவையில்லாத குப்பை சத்தையெல்லாம் எடுத்து போடுறது, வீட்டுக்கெல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணுறது. அந்த நாள்லெல்லாம் மண் வீடு தான் உங்களுக்கு மெயினாக. இந்த கடுக்கா இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டடம் கட்டியிருப்பா. புளிக்க வச்சு புளிக்க வச்சு மண்ணை புளிக்க வச்சு கட்டடம் கட்டுவா. அதுக்கு அந்த சுண்ணாம்பு தான் தடவுவா. அதனால் அந்த சுண்ணாம்புலாம் வந்து அது மருந்து தான் இருந்தாலும் கொஞ்சம் அளவுக்கு மீறி போகும்போது கொஞ்சம் சுவாசத்துக்கு இதுவாக தானே இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து அது அந்த தண்ணி சத்தெல்லாம் உறிஞ்சிரும். அதனால அந்த ரெண்டாவது அந்த சமயம் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, அந்த மழை முடிஞ்சு அந்த பனி பனி வந்து இந்த வெயில் சீசன் ஆரம்பிக்கிற சமயம். அதனால அந்த சமயத்தில் கிட்னி ஸ்டோன் அந்த சமயத்தில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அப்போ உடனே இந்த கூரையிலேருந்து அந்த பிச்சு உடனே இதை கஷாயம் வச்சு கொடுப்பாளாம். மாட்டுக்கு கூடுறதுக்கு, மனுஷாளுக்கு கூடுறதுக்கு, எல்லாத்துக்கும் இதுதான். அதுக்கப்புறம் இது எதுக்குன்னா, சில பேர் பார்த்தேன்னா இந்த வேர்வை வாடை வந்து கத்தாழ நாத்தம்னு சொல்லுவாள். வேர்வை பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். அது நமக்கே சில அதாவது யாருக்கு வேர்க்கிறதோ அவளுக்கே கூட கோமட்டும், அந்த மாதிரி இருக்கும். நமக்கெல்லாம் அவள் கிட்ட வந்தாலே நமக்கு இதுவாக இருக்கும். அவளுடைய ஷர்ட்டை வாங்கி யாராவது ஒருத்தர் போட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கும் அது தொத்தின்றோம். அதை கத்தாழ நாத்தம்னு சொல்லுவாள். அதுக்கு இந்த ஆவார கஷாயம் இருக்குது பத்தல, ஆவார டீயோ கஷாயமோ இல்லை ஆவார எது பண்ணாலுமே இது வந்து பெஸ்ட்டு மெடிசன். இது என்ன பண்ணுவான்னா, ஆவாரம்பூவில் தொகையில் அரைப்பா, அதுக்கப்புறம் ஆவாரம்பூவில் சட்னி பண்ணுவாள். அப்புறம் இந்த ஆவாரம்பூவை போட்டு தேங்காய் பருப்பு போட்டு கரமேது பண்ணுவாள். அதெல்லாம் பண்ணால் அது இது அதெல்லாம் யூஸ் பண்ணுவாள். ஃப்ரெஷ்ஷாக பூவாக எடுத்துப்பாள். இது இப்போ வாங்கி ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு காட்டணும்னு நான் நினச்சேன், அது வீடியோ போட முடியல, ரெண்டு நாள் ஆகிடுத்து. அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, வாடி இருக்குது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் அந்த சீசனில் எடுத்தோம்னா இன்னும் இப்போ நம்ம இப்போ ஆனி மாதத்தில் எடுத்திருக்கோம், இதை தை மாதத்தில் எடுத்தோம்னா இன்னும் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணுவாள். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்து. எதுக்கு தெரியுமா? எதுக்குன்னா கலர் சேஞ்ச் பண்ணும். இது கலர் அப்படியே மாற்றி விட்டுரும். நான் ஒருத்தருக்கு வந்து நான் என்னென்னா, இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்கா இல்லையா, அவளுக்கு அமிர்த சஞ்சீவினின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு மருந்து தயார் பண்ணி கொடுப்பேன். அது வந்து ரத்த விருத்திக்கு, நார்மல் ஜென்ரல் ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே வாங்கி சாப்பிடுவா. அப்போ ஒருத்தர் கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு அவளுக்கு நான் அதை கொடுத்துருந்தேன். அவள் அதை ஒரு மூணு மாதம் சாப்பிட்டோன்னே என்ன ஆகிடுத்து, அவளுடைய அந்த ஒரிஜினல் கலர் மாதிரி நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையர்னு கலர் வந்து நல்ல கலர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க அவள்கிட்ட ஒர்க் பண்ணுறவாள்லாம் சொன்னாலாம், மேடம் என்ன மேடம் உங்களுக்கு ரத்த சோகை எதுவும் வந்துடுதா, திடீர்னு வந்து நீங்கள் வெளுத்துட்டிங்களே, ரத்த சோகையா என்னன்னு போய் நீங்கள் பிளட்டை செக் பண்ணி பாருங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாலாம். அப்போ அவள் என்னை கூப்பிட்டு கேட்டா, ஏதாவது ரத்த சோகையா? நான் சொன்னேன், இல்லை இதெல்லாம் உள்ளே இருக்குது, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பூ அதில் கலர் மாத்திர பூக்கள் இருந்தது, அதுதான் உங்களுக்கு அதோடைய ஒரிஜினல் கலரை மாற்றிருக்கு அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி இப்போ உடனே வந்து நீங்கள்லாம் என்ன சொல்வேன், கருப்பு என்றால் அழகு, காந்தலே ருசி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுருவேன். தயவு செஞ்சு இதெல்லாம் விமர்சனத்துக்கானது இல்லை, இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி சில பேர் வந்து இந்த கல்யாண சமயத்தில் கலர் மாறிக்கணும் அப்படின்னு சொல்லி பியூட்டி பார்லர்லாம் போய் இப்படி இப்படியெல்லாம் பூசிக்கிறது அதெல்லாம் பண்ணுறா இல்லையா, அதுக்கு கூட இதை வந்து ஒரு ஒரு வருஷம் இதை ஒரு சர்பத் மாதிரி பண்ணி சாப்பிட்டாச்சுன்னா அவளுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி இதை நல்லா அரைச்சி நல்லா மூஞ்சியில் பேக் மாதிரி போட்டுக்கணும். கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சள், பெண்ணாக இருந்தால் கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சள், பச்சை பயிறு இது முனை வச்சு நல்லா அம்மியில் ஓட்டி அரைச்சிட்டு அதை அப்படியே மூஞ்சியில் நீங்கள் போட்டுட்டேன்னா மூஞ்சி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த ப்ளீச் பண்ணுறது என்னென்னமோலாம் போய் பண்ணிக்கிறேன் இல்லையா பியூட்டி பார்லரில், அதெல்லாம் அந்த பியூட்டி பார்லரே இதுவே கொடுக்கும். இந்த மாதிரி இது வந்து மிக சிறந்த ஒரு மருந்து.